நம்ம எங்கே இருக்கோம்னா தஞ் தஞ்சை பெரிய கோயிலில் இருக்கோம். இன்றைக்கி வந்து கிரிவலம், அதனால் கிரிவலத்துக்காண்டி வந்திருக்கோம் சொல்லணும். இப்போ வந்து முதல்ல முதல்ல நந்தியோட ஆசீர்வாதத்தோட நம்ம கிரிவலத்தை ஸ்டார்ட். கோயிலுக்குள்ளே பார்த்தீங்களா எவ்வளோ கூட்டம்னு. இன்னும் போக போக பார்த்தீங்கன்னா நிறைய கூட்டம் வரும். நந்தீஸ்வரரை பார்த்துக்கங்க. கூட்டத்தை பார்த்தீங்களா எவ்வளோ கூட்டம்னு. பிரகதீஸ்வரர் ஆலயத்தில் நிற்கிறோம். வாங்க உள்ளே போய் சாமி கும்பிடு.
சாமி பார்க்கணும்.
இவ்வளோ தூரம் பௌர்ணமிக்கு பார்த்தீங்கன்னா நம்ம உள்ளே வரவே முடியாது, அவ்வளோ க்ரௌடாக இருக்கும். இன்றைக்கி வந்து ஃப்ரீயாக இருக்குது, வாங்க சாமியை தரிசனம் பண்ணலாம்.
அங்க போக கூடாது.
பறவையெல்லாம் பார்த்தீங்களா எப்படி பறக்குதுன்னு. இப்போ தான் கிரிவலம் ஸ்டார்ட் ஆக போகுது. கிரிவல பாதையை அடைச்சி வச்சுருந்தாங்க. ஆறு மணிக்கு தான் ஓப்பன் பண்ணுவாங்களாம். இப் இனிமேல் தான் கிரிவலம். கிரிவலம் ஸ்டார்ட் ஆக போகுது. மயிலாட்டம் ஒயிலாட்டம்லாம் ஆடுறாங்க பாருங்க.
அதான் நம்ம கிரிவல பாதைக்குள்ளே வந்துட்டோம். வெளிச்சத்தில் வந்தோம், இப்போ இருட்டாயிடுச்சு. வாங்க, எவ்வளோ கூட்டம் பாருங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இவரை பார்த்து தான் நடக்கணுமே. இவரை காணோன்னு தான் மழை தேடிட்டு இருந்தோம், கிடச்சிட்டாரு. நம்ம வந்து கிரிவலம் போயிட்டு வீட்டுக்கே வந்துட்டோம். கிரிவல பாதையெல்லாம் காட்டலான்னு பார்த்தேன், ஆனால் ரொம்ப இருட்டாக இருந்துச்சு, எதுவுமே தெரியல. அதனால் நம்ம வீட்டுக்கே வந்துட்டோம். நிறைய ஃபெசிலிட்டிஸ்லாம் செஞ்சு வச்சுருக்காங்க. ஆம்புலன்ஸ் ரெடியாக நிற்கிது, வாட்டர் ஃபெசிலிட்டிஸ் இருக்குது, பாத்ரூம்ஸ் இருக்குது, எல்லாமே அவைலபிளாக இருக்கா இருக்குது. எல்லோரும் வாங்க, வந்து கிரிவலம் சுற்றுங்க. நானே வந்து ஒரு மூணு தடவை போயிருக்கேன். நல்ல டெவலப்மெண்ட் பார்த்துக்கோங்க. நீங்களும் வந்து பிரகதீஸ்வரரை கும்பிட்டு அவரோட அருளை பெறுங்க.